அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாழை மரத்தை வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வாழை மரம் வந்து தெய்வ சக்தி வாய்ந்தது. அதில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே நம்ம தெய்வ காரியங்களுக்கு உபயோகப்படுத்துகிறோம். திருமண திருமணத்திற்கும் சரி, நம்ம கோவில் குளங்களுக்கு போவதற்கும் சரி, அதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம கண்டிப்பாக உபயோகப்படுத்துகிறோம். அப்படி தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த வாழை மரத்தை வீட்டில் வைத்து வளர்ப்பதற்கு நிறைய சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள் கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஒரு வாழை மரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது, அது வாழை மரம் சின்னதாக இருக்கும்போது அது ஆணாகவும், அது வளர்ந்து குலை தள்ளிய பிறகு, குலைனா அதுக்கு அடுத்து ஒரு கன்று, குலை த குலை தள்ளுது குலை தள்ளியதுன்னு சொல்லுவாங்க. குலை தள்ளும் போது அது வந்து பெண்ணாக பாவிக்கப்படுகிறது. மா வாழை மரம் மட்டும்தான் ஆணாகவும் பெண்ணாகவும் பாவிக்கப்படுகிறது. இப்போ இந்த வாழை மரம் வந்து, அதாவது அந்த வாழை கன்று வந்து குலை தள்ளியது அப்படின்னா அந்த தாயை கொன்றான் என்ற ஒரு பேரும் இந்த வாழை மரத்திற்கு சித்தர்கள் பரிபாசையில சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாழை மரம் வந்து வீட்டில் வைத்து வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க வந்துட்டு இந்த மாதிரி சாஸ்திரங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதற்கு திசைகள் முக்கியம். எந்த திசையில் வளர்க்க வேண்டும் என்பதும் கண்டிப்பாக முக்கியம். குறிப்பா ஈசானிய மூலை, அக்னி மூலையில் வாழை மரம் வளர்க்கக்கூடாது. ஈசானிய மூலையில் வந்து வாழை மரம் உயரமாக வளரக்கூடியது என்பதால் ஈசானிய மூலையில் வளர்ப்பதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி அதில் நீர் சத்து நிரம்பி இருக்கிறதுனால அக்னி மூலையில் வைத்து வளர்ப்பதையும் தவிர்க்க வேண்டும். ஈசானிய மூலை வந்து வடகிழக்கு மூலை, அக்னி மூலை வந்து தென்கிழக்கு மூலை. இந்த இரண்டு மூலைகளிலும் கண்டிப்பாக வாழை மரம் வைத்து வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி வாழை மரம் நடும்போது மேற்கு திசை வளர்க்கலாம், வடக்கு திசை வளர்க்கலாம். மேற்கு வடமேற்கு திசைகளில் வாழை மரம் வளர்க்கலாம். இப்போ இந்த வாழை மரத்தை நடுவதற்கே ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. பேரன் பேத்தி எடுத்த வயதானவர்கள் தான் இந்த வாழை மரத்தை நட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சாஸ்திரம் இருக்கு. அந்த வாழை மரம் நட்ட பிறகு அதன் அதன் அருகே ரொம்ப சுத்தமாக அந்த வாழை மரத்தை வந்து நம்ம பார்த்துக்கணும். வாழை மரத்தில் உள்ள பொருட்களை பறிப்பதற்கும் சில நேர காலங்கள் இருக்குது. அதன்படி தான் நம்ம அந்த வாழை மரத்தில் உள்ள வாழை இலையோ வாழை பழங்களையோ நம்ம பறிக்க வேண்டும். தீட்டு காலங்களில் வாழை மரத்திற்கு அருகே செல்லக்கூடாது கண்டிப்பாக. அப்படி வாழை மரம் நட்ட பிறகு அது வந்து வளர்ந்து வ வந்து குலை தள்ளும். அந்த குலை வந்து எந்த திசையில் வளர்ந்து வருகிறது என்று ஒரு சாஸ்திரம் இருக்கு. குலை வந்து கிழக்கு திசை பார்த்து தள்ளி வளர்ந்தால் அது வந்து வீட்டிற்கு சுபிக்ஷம், சுப செய்திகள் வர்றதுக்கான யோகம் ஏற்படும். அதே அந்த வாழை குலை வந்து வடக்கு திசை தள்ளி வளர்ந்து வளர்ந்தது என்றால் தான் குலை என்று சொல்லுவாங்க. அப்போ அது நமக்கு சந்ததி விருத்தி ஏற்பட்டு வா நல்ல வாழ்வு ஏற்படும் அப்படின்னு ஐதீகம். கிழக்கு திசையில் பார்த்து குலை தள்ளினால் கொடுத்தான் குலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்தான் குலைனா நமக்கு நிறைய பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே தெற்கு திசை பார்த்து குலை தள்ளியது என்றால் இது கொஞ்சம் கெட்டது தான். கண்டிப்பாக இல்லத்திற்கு கெட்ட செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கவனம். மேற்கு திசை பார்த்து குலை தள்ளினால் மிதப்பான் குலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கண்டிப்பாக நல்லது தான் வீட்டுக்கு. தெற்கு திசை மட்டும் பார்த்து குலை தள்ளக்கூடாது, அது வீட்டிற்கு ஆகாது. இதனால தான் பொதுவாக வாழை மரம் வந்து வீட்டில் வைத்து வளர்ப்பதை விட தோட்டங்களில் வைத்து வளர்ப்பது சிறந்தது. வீட்டில் வைத்து வளர்ப்பதற்கு நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தோட்டத்தில் வைத்து வளர்ப்பது ரொம்பவுமே சிறந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த நல்ல விஷயத்தை. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.